சொந்தம் எது சொந்தம்?
Akila, இவன் எங்க இங்கே வந்தான்? இவன் குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்தான் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு ஆகிப்போச்சே. அவன் அப்படியே வெளியில போய் சொல்லு.
என்னதான் என் மேலே கோபமாக இருக்கீங்க போல் இருக்கு. நியாயம்தான்.
போடா வெளியே, கண்ணு முன்னால் நிற்காத. உங்களுக்கெல்லாம் நான் என்னடா குறை வச்சேன்? அண்ணன் வச்ச வீட்டில் கண்ணை வச்ச கதையாக்கி விட்டீங்களே. உன் மகனை கூட நான் நல்லவன் தான்டா நினச்சிருந்தேன். என் மகளோட வாழ்க்கையை கெடுக்க பார்த்தானே பாவி.
அதான் போதும், நிறுத்துங்க. பேசுகிறதெல்லாம் பேசி முடிச்சிட்டிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி இதுக்கு காரணம் நானும் என் புள்ள விக்னேஷோ இல்லை, எல்லாத்துக்கும் உங்கள் மருமக Akila தான் காரணம்.
என்னடா சொல்ற? இதுக்கெல்லாம் காரணம் அகிலாவா?
கணேசா, என்ன சொல்ற? உண்மையாவா? Akila, என்னம்மா நீயா இப்படி செஞ்ச? லக்ஷ்மி, நீயாவது உண்மையை சொல்லுமா.
இல்லைண்ணா, Akila ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்து வித்யாவோட புருஷன் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு, அவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் தான் எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு சொல்லிச்சு.
ஆமாம் தான், Akila வந்து விஷயத்த சொன்னோடனே என் பாணியில் ஒரு ட்ராமா செட்டப் பண்ணேன். இதில் ஹீரோ கம் வில்லன் என் புள்ள விக்னேஷ் தான். என்ன ஒன்று சொல்லி கொடுத்ததுக்கு மேலே கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ணி சொதப்பிட்டான். இந்த ட்ராமா மட்டும் நாங்கள் ஆடிருக்காட்டி உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளையோட அருமை தெரிஞ்சிருக்காது, மாப்பிள்ளையோட போய் சேராமல் இங்கேயே இருந்திருக்கும்.
நல்ல நாடகம் பண்ணப்போ இதை சொல்லிட்டே பண்ணிருக்கலாமே.
சொல்லிட்டு பண்ணியிருந்தா இவ்வளோ சுவாரஸ்யம் இருந்திருக்காதே.
எப்படியோப்பா நல்ல விதமாக எல்லாத்தையும் முடிச்சு வச்சிங்களா, அது போகிறோம். ஏம்மா Akila, இந்த நாடகத்தில் நீ ஒரு வார்த்தை கூட பேசாமல் பாக்கி எல்லாரையும் பேச வச்சிருக்க போல இருக்கு. எங்கப்பா ஹீரோ விக்னேஷ் எங்க?
வெக்கப்பட்டு வெளில தான் இருக்கான், வர சொல்லிட்ட.
கூப்பிடுற?
விக்னேஷ்
வாங்க சார், ரொம்ப நல்லா நடிச்சிங்க.
என்னை மன்னிச்சிருங்க ஐயா.
சரி எந்திரா.
முதல்ல நான் இதுக்கு சம்மதிக்கல. அப்பா தான் என்னை கட்டாயப்படுத்தி இப்படி நடிக்க வச்சிட்டாரு.
எல்லா அப்பாவுக்கும் இருக்கிற ஒரு அல்பாசை தான் தன் புள்ள நடிக்கணும்னு. இந்த நாடகத்தில் இவனை நடிக்க வச்சிட்டேன்.
எப்படியோப்பா நான் வளர்த்த பையன் தப்பு பண்ண மாட்டாங்கிற நிரூபிச்சிட்டு இல்லை, அது பொருண்டா.
அத்தா என்னை திட்டினதை பத்தி கூட எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லைம்மா. நான் தான் அதிகமா பணம் வந்துடுச்சுன்னு ஆடம்பரமா செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத போது கூட நல்ல டாக்டர்கிட்ட காட்டுறதுக்கு பணம் இல்லை. கார்பரேஷன் ஹாஸ்பிட்டல் தான் தூக்கிட்டு போய் காமிச்சேன்.
என்னடி இது, குழந்தைய தூக்கிட்டு இங்க வர வேண்டியது தானே? வீட்டுக்கிட்ட இருக்க டாக்டர்கிட்ட பாத்துக்கலாம்ல.
அப்போ அது தோணலம்மா. நல்லா இருந்தோம், திடீர்னு இப்படி நொடிஞ்சு போயிட்டோம். இந்த கவலையே மனசுல ரொம்ப இருந்தது. என்ன பண்றதுனே புரியல.
இத பாரு, ரொம்ப கஷ்டமா இருந்தா மாப்பிள்ளைய அழைச்சிட்டு இங்க வந்துரு. கொஞ்ச நாள் இங்கேயே இருந்துருங்களேன்.
நான் எப்படிம்மா சொல்றது? அவர் என்ன நினைக்கிறாருன்னு தெரியலையே.
வாக்கா, எப்போ வந்த?
இப்போதான் வந்தேன்.
ஆமா, எப்படி இருக்க?
இருக்கேன்.
மா, இந்தாங்கம்மா இந்த மாதம் சம்பளம்.
பேசிக்கிட்டு இருமா, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
எப்படிடா போகுது ஆஃபீஸ்லாம்?
அதான் பார்க்குறியே, இப்போ தான் வரேன். போது.
பவானி, இந்த மாசம் நீ அரிசியும் கோதுமையும் எவ்வளோ வாங்கின?
அரிசி பத்து கிலோ, கோதுமை அஞ்சு கிலோமா.
அரிசியில் ஒரு அஞ்சு கிலோ எடுத்து ஒரு பையில போட்டு வை. லலிதா ரொம்ப கஷ்டப்படுறாளாம், அவகிட்ட கொடுத்து அனுப்புவோம். இந்த இதை புடி. ஆ, இந்தப்பா லலிதா, இதில் ஐநூறுரூவா பணம் இருக்கு, செலவுக்கு வச்சுக்க.
எதுக்குமா?
வச்சுக்க, செலவுக்கு உதவும். ஆ, அப்புறம் குடுமா, இதில் அரிசி இருக்கு, வீட்டுக்கு எடுத்துட்டு போ.
மா தேங்க்ஸ்மா,
புடி. வா, நான் கொண்டு வந்து விடுறேன். பவானி இப்போ வந்துடுறேன்.
வரேன்.
பாத்தியா பவானி, நான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சிட்டு வரேன். ஆனால் அம்மா ஈஸியாக அக்காவுக்கு ஐநூறுரூபா எடுத்து கொடுத்துட்டாங்க. என் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கே பஸ் ஏறி நான் வீட்டுக்கு வந்தால் ஐம்பது பைசா ஜாஸ்தி ஆகும்னு நான் அடுத்த பஸ் ஸ்டாப் வரைக்கும் நடந்து போய் பஸ்ஸு பிடிச்சி வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கா ஐம்பது பைசா கூட மிச்சம் பண்ணணும்னு நான் பார்க்குறேன். ஆனால் அம்மா ஐநூறுரூபாவை எடுத்து அக்கா கிட்ட கொடுத்துட்டாங்களே.
சரி விடு சிவா, நம்ம அக்காக்கு தானே கொடுத்தாங்க.
இல்லை பவானி, அவங்க நல்லா இருக்கும்போது நமக்காக ஏதாவது செஞ்சாங்களா? கூட பிறந்த தங்கச்சி நீ, உனக்காக ஏதாவது செஞ்சுருக்காங்களா? நான் வேலையில் சேர்கிறதுக்காக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் டெபாசிட்டாக கட்டணும்னு அவங்க வீட்டில் போய் நின்னப்போ என்னை இலக்காரமாக பேசி அனுப்பிச்சிட்டாங்க. மூணு மாதத்துக்கு அப்புறம் திருப்பி தரேன்னு சொன்னேன். ம் ஆனால் எல்லா பணத்தையும் அவங்க கம்பெனிலே இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்க. பணம் தரலனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் அக்கா Akila அவள் தான் வசதியாக இருக்காளே, அவகிட்ட போய் கேட்டுப்பாரு நக்கலாக பேசிட்டாங்க. நல்ல காலம் சேட்டு பொண்டாட்டின ரோட்டில் பார்த்து அந்த பணத்தை கொடுத்தாங்க. இல்லைன்னா இன்னைக்கு நான் அந்த வேலையில் இருக்க முடியுமா? இல்லை அம்மா தான் சொல்லையா அந்த பணத்தை எடுத்து அக்கா கிட்ட கொடுத்துருக்க முடியுமா? மல்லிகா அக்கா பணம் கேட்டப்போ அவங்க நகையை கொடுத்தாங்க. ஆனால் நான் கூட பிறந்த தம்பி எனக்கே தரல. இவனுக்கெல்லாம் தந்தா பணம் திரும்பி வராதுன்னு நினச்சிட்டாங்க போல இருக்கு. நம்ம நல்லா இருக்கும்போது பத்து பேருக்கு உதவி செஞ்சாதான் நம்ம கெட்டு போகிறப்போ ரெண்டு பேராவது வந்து நம்மளை பார்ப்பாங்க.
சரி விடு சிவா, இப்ப நீ சம்பாதிக்கிற நல்லா இருக்க, ஏதோ அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு போயேன்.
உதவி செய்கிறேன்னு நினச்சிதான் இப்போ அப்பா ஏமாந்து உட்காந்துட்டு இருக்காரு. நானும் ஏமாந்து இன்னொரு சுந்தரம் பிள்ளை ஆக விரும்பல பவானி.
இந்தம்மா அர்ச்சனா, கடுங்காஃபி போட்டிருக்கேன், இதை கொஞ்சம் குடிச்சு பாரு, அப்போது தலைவலி குறையுதான்னு பார்ப்போம்.
இப்போ எப்படிம்மா இருக்கு? முன்னைக்கு கொஞ்சமாவது தலைவலி குறைஞ்சிருக்கா இப்போ?
அப்படியே தாம்மா இருக்கு. நைட்ல இருந்தே ரொம்ப தலைவலியாக இருக்குது.
என்ன அர்ச்சனா, இன்னும் தலைவலி சரியா போகலையா? இதுக்கு தான் நைட்டே டாக்டரை பார்க்கலான்னு சொன்னேன். சொன்னா கேட்டா தானே. இதை மாதிரி உனக்கு அடிக்கடி தலைவலி வருது. இதை மாதிரி தலைவலி வந்தா கண் டாக்டரை பார்க்கணும். அவர் கண்ணை பார்த்து கண்ணாடி போட்டுக்கணும்னு சொன்னா கூட போட்டுக்கலாம். மருந்து மாத்திரெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. சரி வா, நான் கம்பெனி போகிறதுக்கு முன்னாடி உன்னை டாக்டர்கிட்ட காட்டிட்டு வீட்டில் விட்டுட்டு போகிறேன்.
உங்களுக்கு எதுக்கு சார் பாவம் கஷ்டம்?
இதில் எனக்கு ஒன்றும் கஷ்டமே இல்லை அர்ச்சனா. நைட்லேருந்து விடாமல் தலை வலிக்குதுன்னா டாக்டரை பார்க்காம இருக்கக்கூடாது. வா, நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
பரவாயில்ல சார்,
தம்பி தான் இவ்வளோ தூரம் கூப்பிடுதேம்மா, போயிட்டு வாம்மா.
நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புங்க சார். ஆஸ்பத்திரிக்கு போய் நான் டாக்டரை பார்க்குறேன்.
நீ தனியாக போவியா, இல்லை நான் அந்த பக்கம் போன உடனே வீட்டிலே இருந்துடுவியா?
இல்லை சார், கண்டிப்பாக டாக்டர் போய் பார்க்குறேன்.
சரி, அம்மாவையும் துணை கூட்டிகிட்டு போ. இந்த அர்ச்சனா, இந்த பணத்தை செலவுக்கு வச்சுக்கோ.
எனக்கு நூறுரூவா போதும் சார். இவ்வளோ பணம் எதுக்கு?
வெய் அர்ச்சனா, வெளியில் போகிற டாக்டர் நிறைய மெடிசன் எழுதி கொடுத்தா என்ன பண்ணுவ? பணத்தை வை, அப்புறமா ஆட்டோவில் போயிட்டு ஆட்டோவில் தான் வரணும். புரிஞ்சுதா? நான் கிளம்பட்டுமா?
சரி சார், நீங்கள் கிளம்புங்க.
சாயங்காலம் நான் வரும்போது டாக்டர் என்ன சொன்னாருங்கிறத கரெக்டாக சொல்லணும். ம், வரேன் வரேம்மா.
அம்மா,
என்னம்மா?
நான் போய் டாக்டரை போய் பார்த்துட்டு வரேம்மா.
இருமா, நானும் உன் கூட வரேன். கார்த்திக் தம்பியை கூட்டிட்டு போக சொல்லியிருக்கல.
இல்லைம்மா, நான் முதலே ஒரு டாக்டரை பார்த்துருக்கேன்ல, அவர்கிட்டயே நான் போய் பார்த்துக்கிறேன். அவ்வளோ தூரம் நீ எதுக்கு வர? நீ வீட்டை பார்த்துக்கோ.
என்னம்மா இது? உங்களை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். இவ்வளோ லேட்டாவா வர்றது? நீங்கள் வேற யாராவது டாக்டரை பார்த்தீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், நான் யாரையும் பார்க்கல. ரிப்போர்ட் எடுத்து அதில் ஏதாவது வந்ததுன்னா அது என்னால் தாங்கிக்க முடியாது. அதனால தான் இவ்வளோ நாளாக தள்ளி போட்டுட்டு இருந்தேன். இந்த ரெண்டு மூணு நாளாக தலைவலி என்னால் தாங்க முடியல. அதனால தான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன்.
கரெக்ட்மா. நீங்கள் வந்த ஸ்டேஜ்லேயே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருந்தோம்னா ஒருவேளை இந்நேரம் க்யூர் ஆயிருக்கலாம். ஆனால் இப்போ ரொம்பவும் முத்தி போச்சே.
எனக்கு என்ன டாக்டர்?
அதை உங்ககிட்ட எப்படிம்மா சொல்கிறது? உன் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் கூட்டு வரியா?
எங்கள் வீட்டில் எல்லாமே நான் தான் டாக்டர். எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்டயே சொல்லுங்கள், பரவாயில்ல.
உனக்கு பிரெயின் டியூமர் இருக்குமா?
டாக்டர்
பிரெயின் டியூமருங்கிறது சாதாரண விஷயம் இல்லைம்மா. உன் மூளையில் ஒரு கட்டி உருவாயிருக்குது. அது எந்த நிமிஷமும் உடஞ்சி உன் உயிரையே க்ளோஸ் பண்ணிடும். நீ சின்ன பொண்ணாக இருக்க, சொன்னால் வருத்தப்படுவேன்ட்டு தாம்மா நான் உன்கிட்ட சொல்லலை. நீ போன வருஷம் என்னை பார்க்க வந்தப்பவே எனக்கு சின்னதாக ஒரு டவுட் இருந்தது. அதனால தான் நான் உடனே உன்னை ஸ்கேன் பண்ணி எடுத்துகிட்டு வாமான்னு சொன்னேன். ரொம்பவும் லேட் பண்ணிட்டேன்.
டாக்டர், இதில் க்யூர் ஆக வழி இருக்கா டாக்டர்?
இம்மீடியட்டாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணி பார்க்கலாம்.
மருந்து மாத்திரை குணமாக வழி இல்லையா டாக்டர்?
அந்த கட்டத்தெல்லாம் நீ தாண்டிட்டாமா. ஆரம்பத்தில் கொட்டப்பாக்கு சைஸுக்கு இருந்த டியூமர் இன்னைக்கு நெல்லிக்காய் சைஸுக்கு வளர்ந்துருச்சு. அதனால் மருந்து மாத்திரையை நம்பி பிரயோஜனம் இல்லை. ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணும். அதையும் உடனடியாக பண்ணி ஆகணும். தாமதிக்கிற ஒவ்வொரு நொடியும் உன் உயிருக்கு ஆபத்து தான்.
டாக்டர், இந்த ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ செலவாகும்?
எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஆகுமா. நான் உன்னை ஆரம்பத்திலிருந்தே பார்த்துக்கிட்டு வரேன். பாவம், உன் குடும்பமே உன்னை நம்பி தான் இருக்குது. அதனால் நான் என்னோட ஃபீஸை வாங்காமல் இந்த ஆப்ரேஷனை இலவசமாக பண்ணித்தரேன். ஆனால் operation theatre charges, bed charges, அப்புறம் இந்த மெடிசன் எக்ஸ்பென்சஸ், இது எல்லாத்துக்கும் சேர்ந்து குறைஞ்சது எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயாவது ஆகுமா. நீ யோசனை பண்ணிக்க. பணத்தை ரெடி பண்ணிவிட்டு என்கிட்ட சொன்னேன்னா நான் ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் டேப்லெட்ஸ்லாம் எழுதி தரேன். அதை சாப்பிட்டுட்டு வந்தேன்னா கொஞ்சம் வலி குறையுமா. ஆனால் இதுவே நிரந்தரம் இல்லை.
இப்போதான் கார்த்திக் சார் அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு. இதில் என் விஷயம் வேற தெரிஞ்சா அவர் தொழிலில் கவனம் செலுத்துறதை விட்டுட்டு என்னை பற்றியே கவலைப்பட்டுட்டு இருப்பாரு. எனக்காக கண்டிப்பாக ஒரு லட்சம் ரூபாய் எங்கேயாவது கடன் கேட்டு அலைவார். ஏற்கனவே நம்ம குடும்பமே அவருக்கு பாரமாக இருந்துட்டுருக்கு. இதில் இதை வேற சொல்லணுமா? வேண்டாம், இதை நமக்குள்ளேயே வச்சுக்கலாம், வெளியில் யாருக்கும் சொல்ல வேண்டாம்.
அர்ச்சனா, அர்ச்சனா, என்னம்மா அர்ச்சனா இன்னும் வரலையா?
இன்னும் வரலப்பா, போய் ரொம்ப நேரமாச்சு. இன்னும் காணுமேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா.
ஆமா, நான் உங்களை கூட போக சொல்லி சொன்னேனே, நீங்க போகலையா?
நானும் வரேன்னு தான்ப்பா சொன்னேன். அவ தான் நான் மட்டும் போயிட்டு வரேன்னு போயிட்டா.
என்னம்மா இது, தலைவலியோட தனியா போகணுமா? இந்த அர்ச்சனாக்கு எத்தனை தடவை சொன்னாலும் தெரியாது. சரி, எந்த டாக்டர்கிட்ட போயிருக்குன்னு தெரியுமா?
ஆ, நம்ம வழக்கமாக போகிற டாக்டர் இல்லை, ஏற்கனவே ஒரு தரம் தலைவலி வந்தப்போ வேற ஒரு டாக்டரை போய் பார்த்தா, அதே டாக்டரை போய் பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காப்பா.
சரி, நான் போய் பார்த்து கூட்டிட்டு வரேன்.
சரிப்பா.
என்ன அர்ச்சனா, எவ்வளவு நேரமாச்சு? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அம்மாவை துணை கூட்டு போன்னு சொன்னேன்ல.
இல்லை சார், பக்கமாக இருக்கோம் தான் போனேன். ஆமாம், சாயந்தரம் தானே வரேன்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்க?
ஆஃபீஸில் போய் உக்காந்தேன். உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோங்கிற சிந்தனை தான் வந்துக்கிட்டே இருந்ததே தவிர வேலையே நடக்கல. சரின்னு கிளம்பி வந்துட்டேன். டாக்டர் என்ன சொன்னார் அர்ச்சனா?
டாக்டர் ஒன்றும் சொல்ல, எல்லாம் சரியாக போயிடும் சொல்லியிருக்காரு.
பயப்படுற மாதிரி எதுவும் இல்லையே?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. தலைவலி தானே, தலைவீதினா தான் பயப்படணும். தலைவலிக்கு மாத்திரை கொடுத்துருக்காரு.
வேற ஏதாவது சொல்லியிருந்தா சொல்லு அர்ச்சனா. பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, உனக்காக நான் செலவு பண்றேன்.
எனக்கு தான் ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்காரே, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க?
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அம்மா, அர்ச்சனா காஃபி போட்டு கொடுங்க.
அம்மா புண்ணியவதி, உன் புள்ள குட்டிங்க நன்னா இருக்கணுமா, பிச்சை போடுமா. ஐயா மகாராஜா, காசிக்கு போகணும், பிச்சை போடுங்க ஐயா.
ஏ கேள்வி, பிச்சை எடுத்தா காசி ராமேஸ்வரம் போகணுமா? வயிறு பசிக்குதுன்னு சொன்னா யாராவது நாலு நாள் எட்டுனா போட போறாங்க. அதை விட்டுட்டு டூர் போறதுக்கு இதுனா புது ஸ்டைலா? ஆமா, உண்டி என்ன புதுசா இருக்குது?
ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி இது உண்டியல் இல்லையா, செத்து போன எங்க ஆத்துக்காரோட அஸ்தி. இத காசி ராமேஸ்வரத்துல கரைக்கிறதுக்காகத்தான் உங்கள்ட்ட பணம் கேட்டேன்.
ஓஹோ, எரிச்ச சாம்பலை கரைக்கிறது தான் இப்படி அலையறியா? காசு உள்ளவங்களே காசிக்கு போயிட்டு வந்தா காசு செலவாகுன்னு ஆத்துல குளத்துல மூழ்கி கருமத்தை தொலைச்சுக்கிறானுங்க. நீ காசு சேர்த்து காசிக்கு போறதுக்குள்ள நீ ஏன் மேல போய் சேர்ந்துருவ போல இருக்க.
ஏன் சார் பார்த்தா படிச்ச ஒரு மாதிரி இருக்கீங்க, ஒரு எட்னா காசு போடுறதுக்கா இந்த பேச்சு பேசுறீங்க?
ஏங்க ரோட்ல இருக்கிற பிச்சைக்காரி சொன்னா உங்களுக்கே கோவம் இப்படி வருது? சரிதான், பிச்சைக்காரி கூட ஃபேமிலி இருக்கு போல இருக்கு.
வார்த்தை அளந்து பேசுங்க. வாழ்க்கையில செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு சில பேர் நல்லா இருக்காங்க, சில பேர் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க. நம்மளால முடிஞ்சா நல்லது பண்ணோம், அதை விட்டுட்டு வயசானவங்களை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? போங்க சார். நீங்க யாருமா?
எனக்கு சொந்த ஊரு ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமம். நான் வேற எண்ணம், எங்க வீட்டுக்கார் வேற எண்ணம். ரெண்டு பேரும் சேர்ந்து விரும்பி ஒருத்தர ஒருத்தர் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கலப்பு திருமணம் பண்ணிட்டோம். ஊர் எதிர்ப்புக்கிடையே நாங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருந்தோம். பகவான் எங்களுக்கு வாரிசே கொடுக்கல, ஆனா சொத்தும் சேர்த்து வைக்கல. ரெண்டு பேரும் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்க ஆத்துக்காரருக்கு கடைசி காலத்துல என்ன கல்யாணம் பண்ணிட்டது தப்புன்னு அவர் மனசுக்கு தோணிடுத்து. அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவர் கேட்க மாட்டேன்னுட்டார்.
சீதா, நமக்கு நேற்றுக்கு தான் கல்யாணம் நடந்த மாதிரி இருக்கு.
சொல்லுங்கோ,
இருந்தாலும் முப்பது வருஷம் போனதே தெரியல. இருந்தாலும் இத்தனை வருஷம் உன்னோட வாழ்ந்தோம், ஒரு குழந்தை இல்லையேங்கிற ஏக்கம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கு.
என்ன சொல்றேன்?
ஆமாம் சீதா, ஒரு மனுஷன் வாழ்ந்தாங்கிறதுக்கு சாட்சிய பேர் சொல்ல குழந்தைகளை பெற்றுக்கிறது தான்.
அந்த பாக்கியத்தை தான் நமக்கு ஆண்டவன் கொடுக்கலையே.
அது நமக்கு ஏற்பட்ட சாபம் தானே.
அப்படியெல்லாம் சொல்லாதே, எனக்கு அந்த மாதிரி எண்ணம் துளி கூட இல்ல.
நான் உன்னை கல்யாணம் பண்ணதே பாவம்னு எங்க இனத்திலேயே பல பேர் நினைக்கிறாங்க. உனக்கு ஞாபகம் இருக்கா சீதா, நம்ம கல்யாணம் நடந்தப்ப ஊரே நம்மளை ஒதுக்கி வச்சிருச்சு. கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாமே சாதி என்ன இனம் என்ன அப்படின்னு பார்க்கவே இல்லை. ஆனால் நம்மளை ஏற்றுக்க கூட மற்றவங்களுக்கு மனசு வரலையே. உங்கள் இனத்துலேயும் நம்மளை ஒதுக்கிட்டாங்க, எங்கள் இனத்துலேயும் நம்மளை ஒதுக்கிட்டாங்க. மற்றவங்க சாபத்தினால தான் நமக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற ஏக்கம் என் மனசில் இருக்கு.
இதோ பாருங்கண்ணா, எனக்கு நீங்க குழந்தை, உங்களுக்கு நான் குழந்தை அப்படின்னு நினைச்சுக்குவோமே. அது மாத்திரம் இல்ல, வயத்துல பத்து மாசம் குழந்தைய சுமந்து பெத்துக்கிறவங்களுக்கு மாத்திரம்தான் ஒரு குழந்தை. நான் பிரசவம் பாக்குற அத்தனை குழந்தைகளும் என் குழந்தைகள் தான்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.